அஞ்சு வருஷமாக வெங்காயம் பயன்படுத்தி வரேன். APKSOrganics அது Abimaan என்ற இது ஆன் ஆன்லைனில் பார்த்து வாங்கினேன், ஆர்டர் போட்டு வாங்கினேன். அது மடையில் வந்து ஒரு நடைக்கு தண்ணி பாய்ச்சும் போது போட்டு பயன்படுத்தினேன். எப்பயுமே ரெண்டு நேரம் ரெண்டு மூடை வரும். இந்த வருஷம் மூணு மூடை நாலு மூடை அளவுக்கு மகசூல் அதிகமாக இருக்குது. நான் ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்தேன். ஆனால் இந்த வட்டம் யூஸ் பண்ண பின்னாடி வெங்காயம் வந்து சைனிங்காகவும் நல்ல பெரிய வெங்காயமாகவும் இருக்குது. எஃப்எல் டபுள் செவன் அடித்ததில் வந்து இந்த முனிக்கருகள் இந்த வைரஸ் நோயெல்லாம் வரல. என் பேர் ஜெயபாண்டி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் டி மேட்டுப்பட்டி கிராமத்துலேருந்து இருக்கேன். அஞ்சு வருஷமாக வெங்காயம் பயன்படுத்தி வரேன். APKSOrganics அது Abimaan என்ற இது ஆன் ஆன்லைனில் பார்த்து வாங்கினேன், ஆர்டர் போட்டு வாங்கினேன். அது மடையில் வந்து ஒரு நடைக்கு தண்ணி பாய்ச்சும் போது போட்டு பயன்படுத்தினேன். இந்த வருஷம் மாதிரி ஈல்டு எந்த வருஷமும் வரல. எப்பயுமே ரெண்டு நேரம் ரெண்டு மூடை வரும். இந்த வருஷம் மூணு மூடை நாலு மூடை அளவுக்கு மகசூல் அதிகமாக இருக்குது. நாற்பது நாள் டைமிங்கில் வந்து இதை வந்து நான் பயன்படுத்தினேன். அதிகமான காய் நல்லா உருட்டாகவும் நல்லா கலராகவும் வந்திருக்கு. அதனால் மறுபடியும் எஃப்எல் டபுள்யூ எக்ஸ் கொடுத்தாங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் ஸ்ப்ரே பண்ணேன். நல்லா கலரும் நல்லா சைனிங்காகவும் வெங்காயம் வந்திருக்கு. நான் ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்தேன். அதை விட ஆன்லைனில் போட்டு ஆர்டர் போட்டு நான் வாங்கி பயன்படுத்தினேன். யூஸ் பண்ணாததுக்கு முன்னாடி வந்து வெங்காயம் வந்து சின்னதாக சைஸாகவே இல்லை. ஆனால் இந்த வட்டம் யூஸ் பண்ண பின்னாடி வெங்காயம் வந்து சைனிங்காகவும் நல்ல பெரிய வெங்காயமாகவும் இருக்குது. இந்த வெங்காயத்தை வந்து வைரஸ் நோய், இந்த முனிக்கருகல் நோய் வரும். எஃப்எல் டபுள் செவன் அடித்ததில் வந்து இந்த முனிக்கருகல் இந்த வைரஸ் நோய் எல்லாம் வரல.